உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உலக மக்களாகிய உங்களிடம் ஒரு பதிவை கூற விரும்புகிறேன். அந்த பதிவு என்னவென்றால், திருச்சியில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து திருச்சியில் உள்ள ஒரு பிரபல கோயிலுக்கு வந்தார்கள். நால்வர், இரு பிள்ளைகள், ஒரு தாய், ஒரு தகப்பன் வந்தார்கள். அவர்கள் எப்படி வந்தார்கள் என்றால், ஒரு தாய் பேருந்தில் வந்துவிட்டார். ஒரு தகப்பன் மற்றும் அவரது பெண் பிள்ளை மற்றும் அவரது ஆண் பிள்ளை மூவரும் இருசக்கர வாகனத்தில் திருச்சியை நோக்கி வந்தனர். திருச்சியை நோக்கி வந்தனர் இருசக்கர வாகனத்தில் வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு விட்டு பின்னர் நால்வரும் வீடு திரும்பினர். அதேபோல் எப்படி வந்தார்களோ அதேபோல் இருசக்கர வாகனத்தில் மூவரும் அவரது தாய் பேருந்தில் சென்றார்கள். அப்போது என்னவாயிற்று என்றால், அந்த சாலை அந்த சாலை மிகவும் குறுகிய சாலை. அந்த சாலை மிகவும் குறுகிய சாலை. அந்த சாலையில் இருசக்கர வாகனத்தில் இவர்கள் கோயில் சாமி கும்பிட்டு விட்டு திரும்ப சென்றார்கள். செல்லும் பொழுது இந்த பெண் பெண் குழந்தை, அந்த குழந்தை பெண் குழந்தை என்றால் பதினேழு வயது மதிக்கத்தக்க பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை என்ன செய்தது என்றால், தமிழில் கூற வேண்டுமென்றால் குதிரை வால், ஆங்கிலத்தில் கூற வேண்டுமென்றால் லூஸ் ஹேர், லூஸ் ஹேர், தலைமுடியை நீளமாக வைத்துவிட்டு குதிரை வால் விட்டுக்கொண்டு அந்த பெண் பிள்ளை இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தது திருச்சியிலிருந்து அவர்களின் ஊருக்கு. அப்போது என்னவாயிற்று என்றால், செல்லும் பொழுது இவர்களை இவர்கள் இது போன்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இதேபோல் வேகமாக ஒரு லாரியும் சென்றது. வேகமாக ஒரு லாரியும் செல்லும் பொழுது என்னவாயிற்று என்றால், அந்த லாரியின் கொக்கி, அதாவது லோடை வைத்து விட்டு கொக்கி கொக்கி இருக்கும், இது போன்று இது போன்று கொக்கி இருக்கும். அந்த கொக்கியில் கவுரை கட்டி இழுப்பார்கள். அப்போது என்னவாயிற்று என்றால், அந்த கொக்கியில் இந்த குழந்தையின் முடி சிக்கிக்கொண்டது. இந்த பெண் குழந்தையின் முடி வேகமாக காற்றில் சென்றபோது இந்த பெண் குழந்தையின் முடி அந்த லாரியின் கொக்கியில் சிக்கி கொண்டது. சிக்கி அனைவரும் இந்த காணொலியை காணும் அனைவரும் மனதை தயவு செய்து கல்லாக்கி கொள்ளுங்கள். இது ரொம்ப மோசமாக இருக்கும். தயவு செய்து கல்லாக்கி கொண்டு இந்த காணொலியை பாருங்கள். மனதை கல்லாக்கி கொள்ள வேண்டும். நாளை நாம் இது போன்று தவறு செய்யாமல் இருக்கவே இந்த பதிவு. கல்லாக்கி கொள்ளுங்கள் உங்கள் மனதை. என்னவாயிற்று என்றால், வாகனத்தில் செல்லும் பொழுது அந்த தலைமுடி, அந்த குதிரைவால் லூஸ் ஹேர் காற்றில் பறக்கும் பொழுது அந்த வாகனத்தில் சிக்கிக்கொண்டது. சிக்கிக்கொண்டு அந்த பெண்மணியை, பெண் குழந்தையை இழுத்து விட்டது. பெண் குழந்தையை இழுத்து விட்டு பின்னர் அந்த பெண் குழந்தையும் கீழே விழுந்து விட்டது. அந்த தம்பியும் கீழே விழுந்து விட்டார். தகப்பனும் கீழே விழுந்து விட்டார். அனைவரும் கல்லாக்கி கொள்ளுங்கள் உங்கள் மனதை. அனைவரும் அனைவரும் சம்பவ இடத்திலேயே மனதை கல்லாக்கி கொள்ளுங்கள் என்று உங்களிடம் கூறிவிட்டு நான் மனதை கல்லாக்க மறுக்கிறேன். அந்த பெண் குழந்தை மூவரும் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்து விட்டனர். பரிதாபமாக உயிரிழந்து விட்டனர். இதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு குதிரை வால், குதிரை வால் லூஸ் ஹேர், லூஸ் ஹேர் முடிதான் காரணம். ஒரு குடும்பமே அழிந்து விட்டது அந்த ஒரு குதிரை வாலினால். ஆகையால் என்னால் கூறக்கூட முடியவில்லை இந்த பதிவை. ஆகையால் உலக மக்கள் அனைவரும் இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் பொழுது பயணம் செய்யும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், தயவு செய்து உங்களது தலைமுடியை பின்னிக்கொண்டு செல்லுங்கள். குதிரை வால் போன்று இட்டு கொண்டு செல்லாதீர்கள். அனைத்து பெண்மணிக்கும், உலகத்தில் உள்ள அனைத்து பெண்மணிக்கும், அனைத்து பெண் குழந்தைக்கும் இந்த பதிவை நான் கூறுகிறேன். உலக மக்கள் அனைவரும் என்னுடைய இந்த காணொலியை பார்த்து தயவு செய்து நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.